தளபதிக்கே டஃப் கொடுக்கும் அரசியல் வியூகம். தேசிய அரசியலில் இறங்கும் மன்சூர் அலிகான். பிரபல வில்லன் நடிகர் மன்சூர் அலிகான் ஸ்டேட் அரசியலை தாண்டி நேஷனல் லெவல் அரசியலில் கால் பதிக்க உள்ள தகவலை குடியரசு தினத்தை முன்னிட்டு தெரிவித்துள்ளார். நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என்று தமிழ் சினிமாவில் பன்முகம் கொண்டவராக வலம் வருபவர் மன்சூர் அலிகான். சமூக செயல்பாடுகளிலும் அரசியலிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வருகிறார். பல்வேறு அரசியல் கட்சிகளில் இணைந்து பயணித்தவர் தற்போது இந்திய ஜனநாயக புலிகள் என்ற அமைப்பின் மூலம் தேசிய அரசியலில் களம் இறங்க உள்ளார். இதற்கான அறிவிப்பை இந்திய குடியரசு தினமான இன்று வெளியிட்டுள்ளார். இதற்கான பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய நடிகர் மன்சூர் அலிகான், தமிழ் தேசிய புலிகள் என்ற பெயரில் நான் ஏற்கனவே தொடங்கிய இந்த அமைப்பை தற்போது தேசிய அளவில் எடுத்து செல்வதற்காக இந்திய ஜனநாயக புலிகள் இயக்கம் என்று மாற்றியிருக்கிறேன். இதற்கான தொடக்கம் குடியரசு தின நாளில் தொடங்கி இருக்கிறேன். எளியவர்களை பதவியில் அமர வைப்பதோடு ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்த வேண்டும் என்பதுதான் எங்கள் கட்சியின் நோக்கம். அதற்காக தீவிரமாக பயணிக்க இருக்கிறோம். இதற்காக இந்தியா முழுவதில் இருந்தும் நாங்கள் பொறுப்பாளர்களை நியமிக்க உள்ளோம். அதற்கான அறிவிப்பை விரைவில் வெளியிடுவோம் என்றார். மற்றவர்கள் எங்களை பயன்படுத்திவிட்டு ஏமாற்றியதை பார்த்து பார்த்து பெரும் பசியில் இருக்கிறோம். அதனால் எங்களுடைய அரசியல் இனி தீவிரமாக இருக்கும். அதேபோல் தடாலடியான பதவிகளும் வழங்கப்படும். வரும் பாராளுமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்போம் என்பது குறித்து எங்களது நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திவிட்டு முடிவெடுப்போம். இந்த முடிவை விரைவில் நடைபெறும் எங்கள் கட்சியின் மாநாட்டில் அறிவிப்போம் என்று கூறியுள்ளார். எந்த கட்சியுடனும் நாங்கள் கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறோம். எங்களின் ஒரே நோக்கம் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் பதவியும் ஆட்சி அதிகாரமும் வழங்க வேண்டும் என்பதோடு பெரியாரின் சிந்தனைகளை இந்தியா முழுவதும் பரப்புவதற்காக அவருடைய வழியிலும் தீவிரமாக பயணிப்போம் என்று கூறியுள்ளார். இவரது இந்த அரசியல் வியூகத்தை கண்டு நெட்டிசன்களும் ரசிகர்களும் அரசியலில் தளபதி விஜய்க்கு இவர் டஃப் கொடுப்பார் போல என்று கமெண்ட் செய்து வருகின்றனர். முன்னதாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இந்திய ஜனநாயக புலிகள் இயக்கம் அலுவலகத்தில் தேசிய கொடியை ஏற்றி குடியரசு மக்களுக்கு இனிப்பு வழங்கி குடியரசு தினத்தை நடிகர் மன்சூர் அலிகான் கொண்டாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது.